ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு வெண்பா கிட்ட வந்து சாப்பிட்லன்னா நான் வந்து நைட்டு வந்து தூக்கம் வராதுமா, இந்தாம்மா லைட்டாக வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாசத்தோடு வந்து தாத்தாவுடைய பாசத்தை வந்து புரிஞ்சிக்காமல் வெண்பா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடிடுறாங்க அந்த இடத்துலேருந்து. அந்த இடத்துல வந்து ஓடுறதுக்கான காரணம் வந்து என்ன இருக்கும், இல்லை வந்து தட்டி விட்டு வந்து ஒரு மூலையில் போய் வந்து உக்காந்துருக்கலாம் நம்ம வெண்பா குட்டி. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த சாப்பாடு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட்டம் வந்து பிடிக்கிறாங்க. என்னடா வந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆட்சேபனை வந்து இருக்கும், எதுக்காக வந்து ஓட்டம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ஓட்டம் பிடிக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு கீழே வந்து வந்திருக்காங்க. மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ஓடுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. வெண்பா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே வந்து வாட்ச்மேன் கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. வெண்பா வெளியே வா, வெண்பா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி போயிட்டு வந்து அந்த கதவான நின்று மல்லியம்மா என்னை வந்து எப்படியாச்சும் வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடப்பாவீங்களா, என்னடா இது இப்படியாப்பட்ட ஒரு நிலமை வந்து உண்டாகுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து யாருக்கும் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலமை வந்து உண்டாகிடுச்சு நம்ம வெண்பாக்கும் மல்லிக்கும். இவங்களுக்கெல்லாம் இருக்கிற பாண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு வந்து போயிடுமோ அப்படின்ற மாதிரி வந்து ரொம்பவே வந்து சந்தேகத்துக்கு இடத்துக்குரியதாக வந்து இருக்குங்க. அந்த லெவலுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும். பிரித்து வச்சுட்டாங்க. ஐயோ பாவங்க, அந்த குழந்தைங்க எவ்வளோ வந்து கஷ்டப்படும், எவ்வளோ வந்து மன வேதனையில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, பிரிச்சுட்டாங்க, பிரித்து வச்சுட்டாங்க. நீங்கள் வந்து என்னன்னாலையும் வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு நான் வந்து ஓடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடுறாங்க வெளியே வந்து கேட்டுக்கிட்ட. ஆனால் கேட்டெல்லாம் வந்து லாக் பண்ணிவிட்டு, மல்லியம்மா என்னை வந்து எப்படியாச்சும் வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க மல்லியம்மா, இல்லைன்னா நான் வந்து இங்கேயே வந்து அழுது கதறிக்கிட்டே வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து பாவங்க, அந்த பிஞ்சு குழந்தை எவ்வளோ வந்து கஷ்டப்படும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு வந்து தெரியலையா இல்லை புரியலையா, என்ன காரணத்துக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நிஷா இருந்துட்டு, ஏய் நாயே எதுக்குடி வந்தேங்க, ஒழுங்காக வந்து வீட்டுக்கு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா இருந்துட்டு மல்லியை பார்த்து வந்து திட்டுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. நிஷா அடங்கு நிஷா, நீ வந்து ஓவராக வந்து சீனை போடாத, என்னடி உனக்கு என்ன வேணும் உனக்கு, நீ வந்து சொன்னால் நான் வந்து போயிடுறதுக்கு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, ஏய் அடங்கடி கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெண்பா கிட்ட வந்து பேசுறதுக்கு வந்திருக்கேன், நீ வந்து யாரு குறுக்கால, அவள் வந்து யார்கிட்ட வந்து பேசணும் யார்கிட்ட வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீ என்ன பெரிய எவளா, நீ என்ன அவளுடைய அம்மாளா, நான் தாண்டி அவளுடைய அம்மா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு செருப்ப சாணியில் முக்கி அடித்த மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க. உடனே வெண்பா குட்டி இருந்துட்டு, ஆமாம் அவங்க தான் என் அம்மா, நீ வந்து என் அம்மா கிடையாது, உன்னை வந்து என் அம்மானு கூட வந்து கூப்பிட மாட்டேன், நான் வந்து சித்தின்னு கூப்பிட மாட்டேன், நீ எல்லாம் வந்து எனக்கு வந்து எதிரி அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இது என்னது வெண்பா வந்து நிஷாவை பார்த்து வந்து சொல்லிடுறாங்க.
வெண்பா குட்டி, அவங்க வந்து உனக்கு வந்து எதிரியும் கிடையாது, அவங்க வந்து உனக்கு அம்மாவும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து வயசில் உங்களோட வந்து பெரியவங்க. அவங்கள வந்து என்ன சொல்லணும், அவங்க வந்து உங்கள் அம்மாவுடைய தங்கச்சி. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மரியாதை கொடுத்து தான் வந்து ஆகணும். அவங்களுக்கும் இந்த ஆசா பாசங்கள் எல்லாமே வந்து இருக்கும். அந்த மாதிரி ஆசா பாசங்கள் இருக்கும்போது நீ வந்து அவங்கள வந்து எப்படி வந்து நீ வந்து அவங்க மேலே வந்து நீ வந்து குற்றத்தை வந்து சுமத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவங்க மேலே வந்து நீ வந்து எப்படி வந்து கோபத்தை வந்து காட்டலாம் அப்படின்னு வந்து தெரில. சரி ஓகே, கோபத்தெல்லாம் வந்து காட்டு, நீ எதானா வந்து பண்ணு. ஆனால் இருந்தாலே வந்து அவங்க உங்கள் அம்மாவோடைய தங்கச்சி, அதை முதல்ல வந்து ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ இருக்கும்போது அவங்களுக்கும் வந்து ரத்த சொந்த பாசம் எல்லாமே வந்துருக்கும். அந்த பாசத்தை அந்த நேசத்தை எல்லாம் வந்து யார்கிட்ட வந்து காட்டுவாங்க? என் அக்கா இல்லை, இப்போது என் அக்கா இல்லாத குறைய வந்து நான் வந்து என் அக்கா பொண்ணை வச்சு நான் வந்து தீர்த்துக்கணும், என் அக்கா பொண்ணு வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுல வந்து ஒரு தப்பும் வந்து கிடையாதே. அதில் வந்து என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து வெண்பா நீ வந்து அவங்கள வந்து நீ வந்து அப்படி வந்து சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜயை வந்து பார்க்கறதுக்காக வந்து சிறைச்சாலைக்கு வந்து போகிறாங்க. சிறைச்சாலைக்கு வந்து போயிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து விஜய் என்னுடைய கணவரை வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல வந்து ஆர்கியூ வந்து பண்ணுறாங்க. சரி ஓகே, கணவரை வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க, எல்லாமே வந்து ஓகே தான். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டேபிள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருக்கிற லாக்கப்புக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டடியில் வந்து 10 நாள் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து ஏரிங் வந்து வர்றதுக்குள்ளே வந்து விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து சாட்சிகள் வந்து வேணும், நிறைய ஆதாரங்கள் வந்து வேணும். அப்படி இருக்கும்போது மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க, விஜய் கிட்ட தான் வந்து நாடி வந்து செல்லணும். அவங்கக்கிட்ட வந்து போயிட்டு வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்ததுங்க, நான் தான் வந்து என்னுடைய மனசை வந்து ஓப்பனாக வந்து சொல்லாமல் நான் வந்து எனக்குள்ளேயே வந்து வச்சுட்டு இருந்தேன், அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து உண்டாகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இந்த ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருந்தால் உங்க ஏற்கனவே வந்து என்னை வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லலை, அதனால தான் நான் வந்து கடுமையாக வந்து உங்கள்கிட்ட வந்து நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்கிறாங்க. ஆனால் முதல்ல வந்து மல்லிக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்களா, இல்லை வந்து விஜய் வந்து பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.